பிரைமரி கிளாஸ்ல பிளஸ், மைனஸ், டிவிஷன், மல்டிப்ளை இதைத்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. சிங்கிள் டிஜிட் கரெக்டா செய்வாங்க பசங்க. 3 அல்லது 4 டிஜிட்ல செய்யும்போது கணக்கு கஷ்டமா தெரியும். இதை வச்சு தான் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண வேண்டியது வரும். பெரிய கிளாஸ்ல புரியாம மனப்பாடம் பண்ணி செய்யும்போது மேக்ஸ் டெஸ்ட்ல மார்க் கொஞ்சம் கம்மியா வாங்குவாங்க. இப்போ நீங்களும் பிள்ளைகளும் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவீங்க. இது எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா அபகொரியா அபகஸ் ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. இந்த கிளாஸ்ல அபகஸ் சம்பந்தமான சந்தேகங்களை உடனடியா கிளாஸ் நடக்கும்போதே கேட்டு தெளிவு பெறலாம். அபகஸ இங்க உங்க பசங்க படிக்கிறதால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். மெமரி பவர், கால்குலேஷன், கான்சென்ட்ரேஷன் எல்லாமே ஃபுல் ஆகும். 4 வருஷம் கம்ப்ளீட்டா படிச்சாங்கன்னா போதும். ஃபுல் லைஃபும் கல்வி கற்கண்டா இனிக்கும். 4 முதல் 17 வயசு வரை பிள்ளைங்க சேரலாம். குறைஞ்ச ஃபீஸ், நிறைஞ்ச சேவை. அப்புறம் என்ன, உங்க பிள்ளைங்க ஹியூமன் கால்குலேட்டர் தான்னு சந்தோஷப்படுவீங்க.